அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி ஏழு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி எட்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை தெளிவாகவும் இன்னும் அதை மறக்காமலும் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இது அரபி இலக்கணத்தை பற்றி தெளிவாக பயிற்சிகளுடன் கூடி எழுதப்பட்ட ஒரு அழகிய புத்தகமாகும். வாருங்கள், இதை நாம் தொடர்ந்து காண்போம். இதன் மூலம் அரபி இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்வோம். பயிற்சிகளையும் நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். பயிற்சிகளையும் சேர்த்து பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா நம்மளுக்கு இந்த கிதாபில் இருக்கக்கூடிய இன்னும் நம்மளுக்கு புரியாத பல சட்டங்களை, பாடத்தில் புரியாத பல சட்டங்களை அந்த பயிற்சிகளின் மூலம் நம்மளுக்கு அல்லாஹு தாலா தீர்த்து வைப்பான். வாருங்கள், நாம் என்ன செய்வோம், பாடத்தையும் பயிற்சிகளையும் சேர்த்து பார்ப்போம். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் போவோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இஸ்மு ஜமான் வல் மக்கான். ஆஹ் ஆஹ் இஸ்மு ஜமான் ஒன்று இருக்கிறது, இஸ்முல் மக்கான் இருக்கின்றது. அந்த இரண்டும் அக்ஸாமுல் முஷ்தக் என்ற பொது தலைப்பின் கீழ் ஐந்தாவது பாடமாக இன்று காண இருக்கின்றோம். பாருங்க, பாடம் ஐந்து, இஸ்மா அப்படின்னு என்னது இருமையா சொல்லியிருக்காங்க. இஸ்ம ஜமானி வல் மக்கானி, ஜமானை குறிக்கக்கூடிய பெயர் சொல், காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல், இன்னும் இடத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல். இன்னும் இரு வகை இஸ்முகளை தான் நான் பார்க்க இருக்கின்றோம். இப்ப இதனுடைய சட்டங்கள் என்ன, இன்னும் இது எவ்வாறு வரும் என்பதை தான் என்ன செய்ய போகிறோம் இன்று நாம் பாடத்தில் காண இருக்கின்றோம். வாருங்கள், இன்றைய பாடத்தை நாம் பார்ப்போம். முதலில் ஜமான் மக்கான், காலத்தை குறிக்கக்கூடிய இடம், இடத்தை குறிக்கக்கூடிய இடம், இரண்டு இருக்கின்றது. இரண்டிற்கும் பொறுத்தவரை இரண்டிற்கும் ஒரே வசுன் தான் கொண்டு வரப்படும். அது இடத்திற்கு ஏற்றாற் போல் என்ன செய்யப்படும், அதனுடைய அர்த்தங்கள் மாற்றி வைக்கப்படும். சரியா? இப்ப வாருங்கள், பாடத்தை படுத்தி கொண்டு நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். பாருங்க, அல் அம்சிலது உதாரணங்கள். இது முன்னாடியே மொத்தம் எத்தனை பகுதியா பிரிச்சிருக்காங்க? அம்சா, பா, ஜீம். அம்சானா முதலாவது, பானா இரண்டாவது, ஜீம்னா மூ மூன்றாவது. இப்ப மூன்று பகுதினா மூன்று வகையான சட்டங்கள் இங்கே படிக்க போகிறோம். அர்த்தம் பார்த்துவிட்டு நாம் என்ன செய்வோம், அதனுடைய சட்டங்களையும் நாம் சொல்வோம். அல் அம்சிலத்து உதாரணங்கள். அம்சா முதலாவது முதலாவது பகுதி இது. மல்ஹல் மதீனதி ஃபஹ்முன், நகரத்தின் விளையாடும் அரங்கமாகிறது, அந்த இடமாகிறது. ஃபஹ்முன் பிரம்மாண்டமாக ஆடம்பரமானதாக இருக்கிறது. மஜரன் நகரி, அப்ப இரண்டாவது பாருங்க, நகர்னா ஆறு, இப்ப ஆறு ஓடும் இடமாகிறது. லையிக்குன் நெருக்கடியானதாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க, மல்அபுல் குர்ரத்தி ஃபசீஹுன், குர்ரத் என்றால் பந்து. சரியா? இப்ப பந்தை வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டு. ஆஹ் அப்ப பந்தால் விளையாடும் இடமாகிறது. ஃபசீஹுன் விசாலமானதாக இருக்கிறது. சரியா? இப்ப கால்பந்துக்கு தான் என்ன சொல்லுவாங்க? கால்பந்து விளையாடும் இடத்துக்கு தான் மல்அபுல் குரத்துன்பாங்க. அப்ப குரத்துனா பந்து அசல்ல, இந்த இடத்துல மல்அபுல் குரத்துனா என்னது?
கால்பந்து விளையாடும் மைதானமாகிறது.
ஆஹ் அந்த விளையாடும் இடமாகிறது. ஃபசீஹுன் எப்படி இருக்கிறது? விசாலமானதாக இருக்கிறது. மஸ்னஉ ஜுஜாஜி கண்ணாடி செய்யும் இடமாகிறது. முகுலகுன் மூடப்பட்டதாக இருக்கிறது. மந்தரு ரீஃபி பதீஉன். சரியா? இப்ப மந்தர்னா காட்சி, பார்க்கும் இடம் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப ரீஃப் என்றால் கிரா கிராமம். இப்ப கிராமத்தை பார்க்கும் இடமாகிறது. என்னது? கிராமத்தின் பார்வை பார்க்கும் இடமாகிறது. அசல்ல இது அப்படி அர்த்தம் வைக்கணும். அதுக்கு என்னன்னு சொல்லிடலாம், கிராமத்தின் காட்சி என்பது பதீஉன் அப்படின்னு வச்சா அற்புதமானதா இருக்கும். கிராமத்தின் காட்சி ஆகிறது அஹ் பதீஉன் அற்புதமா அற்புதமானதா இருக்கும். மதுஹலு தாரி பஹீஜுன் வீட்டின் நுழையும் இடமாகிறது நுழையும் இடமாகிறது. பஹீஜுன் மகிழ்ச்சியானதா இருக்கும். அப்ப நுழைவாயில். அப்ப எல்லாத்துக்கும் நம்ம எதுக்கு இடம் இடம்னு அர்த்தம் வச்சோம்னா, ஆஹ் இது விளையாட்டு மைதானம் சொல்லலாம், மஸ்னானா தொழிற்சாலைன்னு சொல்லலாம், மந்தர்னா காட்சி, மதுஹல்னா ஆஹ் நுழைவாயில், ஆஹ் அந்த நீரோட ஓடும் இடம் மஜ்ரா, இப்படி எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கிறது தான். இடம் இடம்னு எதுக்கு அர்த்தம் வச்சோம்னா இது தெரிந்து கொள்ள வேண்டியதுதான். எதற்கு எதற்கு இந்த வசன் எல்லாம் இடத்தை குறிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய வசன். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா மஃஅல் வசன் வந்திருக்கு. மல்ஹா, மஜ்ரா, அதே போல மல் அப், மஸ்ன, மந்தர், மதுஹல். அப்ப எல்லாமே ஒரு செயல், அந்த செயல் நடக்கும் இடத்தை குறிக்கின்றது. நுழைவும் இடம், பார்க்கும் இடம், செய்யும் இடம், விளையாடும் இடம், ஓடும் இடம் அப்படின்னு எல்லாமே என்ன செய்யுது? இடத்தை குறிக்கக்கூடியதாக வந்திருக்கிறது. அப்ப ஒரு இடத்தை, ஒரு செயல் நடக்கக்கூடிய இடத்தை குறிக்க வேண்டும் என்றால் அதை மஃஅல் வசனில் கொண்டு வர வேண்டும். அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. அதுக்கு என்ன இருக்கிறது? சில நிபந்தனைகள் இருக்கின்றன. முதல் நிபந்தனை என்ன என்றால், இந்த இருக்கிறதெல்லாம் நாக்கிஸாக இருக்க வேண்டும். ஃபேல் என்னவாக இருக்க வேண்டும்? நாக்கிஸாக இருக்க வேண்டும். நாக்கிஸ்னா லாம் கலிமா என்னவாக இருப்பது? இல்லத்தாக இருப்பது. அப்ப இதுல எல்லாத்தையும் பாருங்க, கடைசி எழுத்து லாம் ஹா யா தானே, கடைசியில இல்லத்தானே எழுத்து தானே. மஜ்ரா, மஜ்ரானாலும் கடைசியில என்னது? இல்லத்தானே எழுத்து தானே. இப்ப மஜ்ரா நம்ம அலிஃப் வச்சு படிச்சாலும் அது வந்து இல்ல ஏலாலின் காரணமாக மாற்றத்தை ஏற்றுக்கொண்டது. கடைசியில் யா வரும். ஆஹ் இதுக்கும் இருக்கட்டும், இதற்கும் என்ன வரும்? கடைசியில் யா வரும். அதே போல அலிஃப் வரும், வாவ் வரும். எது வந்தாலும் சரி, அந்த மூன்றில் எது வந்தாலும் இல்லத்தான எழுத்தை மூன்றாவது கடைசியாக லாம் கலிமாவில் வந்தால் அது நாக்கிஸான ஃபேல் என்பார்கள். இந்த பாடம் நாம் முன்னாடியே பார்த்து விட்டோம். ஆஹ் அப்ப நாக்கிஸான ஃபேலா இருந்தால் அது மஃஅல் வசனில் கொண்டு வர வேண்டும். ஆஹ் அந்த செயலை இப்ப நாக்கிஸான ஒரு ஃபேலு, லாம் கலிமா இல்லத்தாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேலு, அந்த ஒரு ஃபேலுக்கு அந்த செயலை குறிப்பதற்கான அந்த இடத்தை குறிக்க, அந்த செயல் நடக்கும் அந்த இடத்தை குறிக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? மஃஅல் வசன்ல கொண்டு வரணும். இது முதலாவது. அப்ப நாக்கிஸான ஃபேலுக்கு மஃஅலுடைய வசன் கொண்டு வரணுமா? ரெண்டாவது இங்க இருக்கு பாருங்க. இங்க வந்து என்னவென்றால் முதலாவது நாக்கிஸ், இரண்டாவது இதோடைய முலாரி, ஒரு ஃபேலின் முலாரியில் ஐன் கலிமா ஃபத்தஹ செய்யப்பட்டதாகவோ அல்லது லம்மு செய்யப்பட்டதாகவோ இருந்தால் என்ன செய்யலாம்? நாம் மஃஅல் வசனில் கொண்டு வர வேண்டும். அப்ப இது எல் அபுன்னு வரும். மல் அபுடைய முலாரி எப்படி வரும்? எல் அபு. அதே மஸ்னாவுடைய முலாரி எப்படி வரும்? எஸ் நஉ. அப்ப எல் அபு ஐனுக்கு ஃபத்தஹ தானே கொடுத்தோம். எஸ் நஉ நூனுக்கு ஃபத்தஹ தானே கொடுத்தோம். இதோடைய ஐன் கலிமா என்னது? நூன் தான் ஐன் கலிமா. நடு எழுத்து சாது நூனு ஐன், இது மூணு எழுத்தா சாது ஃபா கலிமான்பாங்க, நூன் ரெண்டாவது ஐன் கலிமான்பாங்க, ஆஹ் இந்த ஐன் மூன்றாவது லாம் கலிமான்பாங்க. அப்ப ஃபா ஃபா கலிமா, லாம் வந்து ஃபா கலிமா, ஐன் வந்து ஐன் கலிமா, பா வந்து லாம் கலிமா. அப்ப இதுல இதான ஐன் கலிமா. அப்ப இது முன்னாடி வந்திருக்க மீம் வந்து வசனுக்காக வந்திருக்கிறது. இப்ப லஐப எல் அபு, அப்ப எல் அபுன்னு ஐன் கலிமா ஃபத்தஹ தானே வந்திருக்கு. அதே போல எஸ் நஉ நூனுக்கு ஃபத்தஹ தானே வந்திருக்கு. இப்ப முலாரி ஃபத்தஹ பெற்று வரக்கூடிய ஃபேல்களுக்கு அந்த செயல் நடக்கும் இடத்தை குறிக்க வேண்டும் என்றால் மஃஅல் வசன்ல கொண்டு வரணும். அடுத்து முலாரியில் ஐன் கலிமா லம்மு வந்தது என்றால் ஐன் கலிமாவுக்கு லம்மு. இப்ப பாருங்க, இதுக்கு மீம் வந்து வசனுக்காக வந்திருக்கு. நபர, இதோடைய அசல் என்னது? ஃபேல் என்னது? மாலியான ஃபேல் நபர. அதோடைய முலாரி பாத்தீங்கன்னா எந்துரு. இப்ப நூன் தானே, நூன் ஃபா கலிமா, வா வந்து ஐன் கலிமா, ரா வந்து லாம் கலிமா. இப்ப ஃபா ஐன் லாம் கலிமா. இப்ப எந்துரு, இதோடைய முலாரி எப்படி வரும்? எந்துரு. இப்ப லா தானே, லாக்கு என்ன வந்துச்சு? லம்மு வந்துச்சா? இப்ப தஹல எதுஹுலு, தால் ஃபா கலிமா, ஹா ஐன் கலிமா, லாம் லாம் கலிமா. அப்ப ஐன் கலிமாக்கு எதுஹுலு ஹூ அப்படின்னு லம்மு தானே கொடுத்தோம். ஆஹ் அப்ப முலாரியில் முலாரியான ஃபேலில் லம்மு வந்தால் அல்லது முலாரியான ஃபேலில் என்ன வந்தால் ஃபத்தஹ் வந்தால், அதே போல நாக்கிசான ஃபேலாக இருந்தால் இந்த மூன்றுக்கும் மஃஅல் வசனில் தான் அந்த செயலை குறிக்கும் இடத்தை குறிக்க வேண்டும் என்றால் அது மஃஅல் வசனில் தான் கொண்டு வர வேண்டும். அடுத்து பாருங்க, பா. இப்ப இரண்டாவது பார்க்க போகிறோம். இப்ப இரண்டாவது பாருங்க, மிஸ்ரு எகிப்து தேசமாகிறது. மஹ்பித்து சையாஹி. இப்ப எகிப்து தேசம் என்பது சுற்றுலா சுற்றுலாவுக்கு வரக்கூடியவர்கள் இறங்கும் இடமாக இருக்கிறது. சரியா? சுற்றுலா பயணிகளின் இறங்கும் இடமாக இருக்கிறது. அதான் சொல்றாங்க மிஸ்ரு. மிஸ்ரு என்பது எகிப்து தேசம். மஹ்பித்னா இறங்கும் இடம். சரியா? மஹ்பித்து சையாஹி அப்படின்னா சுற்றுலா பயணிகள் இறங்கும் இடம். அடுத்து பாருங்க, அர்து பூமி என்பது மஅதினு தஹபி என்னவாக இருக்கிறது? தங்கத்தின் சுரங்கமாக இருக்கிறது. சரியா? அடுத்து பாருங்க, ஆஹ் மௌரிதுல் மாஇ தண்ணீர் வரும் இடமாகிறது. முஸ்தஹிமுன் நெருக்கடியானதாக நெரிசலானதாக இருக்கிறது. மௌகிஃபு சையாராத்தி கார்கள் நிற்கும் இடமாகிறது. பஈதுன் தூரமாக இருக்கிறது. அப்புறம் பாருங்க ஜீம், ஆஹ் இது முடிச்சிரும். அப்ப பால் என்ன? அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா மஃஅல் வசன்ல வந்து என்ன வசன்ல வந்திருக்கு? மஃஇல் வசன்ல வந்திருக்கு. என்ன வசன்ல வந்திருக்கு? மஃஇல் வசன்ல வந்திருக்கு. ஆனா இறங்கும் இடம், அதே போல சுரங்கம், அதே போல வரும் இடம், மௌகிஃப்னா நிற்கும் இடம், இப்ப தாது எடுக்கும் இடம்னு அர்த்தம் இது. சரியா? அப்ப இந்த எல்லாம் இடத்தை குறிக்கிறது. ஆனா என்ன வசன்ல வந்திருக்கு? மஃஇல் வசன்ல வந்திருக்கு. ஆனா இது மஃஅல் வசன்ல தான் முன்னாடி போச்சு. அப்ப எப்ப மஃஇல் வசன்ல கொண்டு வரணும்? ரெண்டு விஷயம். என்ன என்ன? ஃபேல் வந்து கடைசி எழுத்து சஹீஹாக இருந்தால் ஹா பா தா இது மூணு தான் அசல். இதுல கடைசி எழுத்து சஹீஹா இருக்கா? தா தானே இருக்கு. அதே போல ஐன் தான் நூன் கடைசி எழுத்து சஹீஹா தானே இருக்கு. சஹீஹ்னா என்ன? வாவ் அலிஃப் யா இல்லாத வேற எந்த எழுத்து வந்தாலும் சஹீஹ் தான். சரியா? அப்ப இங்க தா வந்திருக்கு, இங்க நூன் வந்திருக்கு. இப்ப கடைசி எழுத்து சஹீஹாக இருந்து ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதா இருக்கணும். முல்லாரியான ஃபேல் என்னவா இருக்கணும்? ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதா இருக்கணும். அப்ப இதோடைய யஹ்பிதூன்னு வரும். இதோடைய முல்லாரியான ஃபேல் எப்படி வரும்? யஹ்பிது. இப்ப பாதான ஐன் கலிமா, இது ஹா ஃபா கலிமா, பா ஐன் கலிமா, தா லாம் கலிமா. அப்ப ஐன் கலிமாக்கு என்ன வருது? யஹ்பி, யஹ்பி து. பாக்கு கசர் தானே வரும். அதனால ஐன் கலிமாவுக்கு கசர் வந்தா இப்ப ரெண்டு விஷயம் கவனிக்கணும். கடைசி எழுத்து சஹீஹா இருக்கணும், இது முலாரியான ஃபேல் ஐன் கலிமாவுக்கு கசர் வரணும். அதே போல மாதினு பாருங்க, கடைசி எழுத்து சஹியான எழுத்து, அத அதோடைய முலாரி பாத்தீங்கன்னா ஏ அதீனு. இப்ப தால் தானே ஐன் கலிமா, அதுக்கு என்ன வருது? ஏ அதி அப்படின்னு கசர் வருதா? ஏ அதீனு. அப்ப இந்த ரெண்டுமே இருந்தால் அது மஃபீல் வசனில் கொண்டு வரணும். இது ஒரு விஷயம். ஒன்னொன்னு ரெண்டாவது மௌரித் இருக்கா, மௌகிஃப் இருக்கா? இது என்னவென்றால் ஒரு ஃபேல் மிசாலாக இருந்தால், மிசாலான ஃபேல் என்றால் என்ன? ஃபா கலிமா இல்லத்தாக இருப்பது. இங்க பாருங்க, வாவு தானே இதுல இல்லத்து, முதல் ஃபா கலிமா முதல் எழுத்து. சரியா? மூன்று எழுத்தில் முதல் எழுத்து இல்லத்தாக இருந்தால், ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால், வாவ் அலிஃப் யா ஏதேனும் ஒன்று வந்தால் அது என்னது? மிசால் என்பார்கள். நாக்கிஸ்னா கடைசி எழுத்து, ஆஹ் மிசால்னா முதல் எழுத்து ஃபா கலிமா, அது லாம் கலிமா. இங்க வந்து ஃபா கலிமா இல்லத்தாக இருந்தால் மிசாலான ஃபேல் என்பார்கள். அப்படி இல்லத்தாக இருந்தால் அதே போல கடைசி எழுத்து சஹீஹாக இருந்தால், இந்த இருக்கா கடைசி எழுத்து என்ன இருக்கிறது? சஹீஹாக இருக்கின்றதா? அப்ப இதேதான். இப்ப மிசாலாக இருந்து கடைசி எழுத்து சஹீஹாக இருந்தால் ஆஹ் என்ன செய்யலாம்? மஃஇல் வசன்ல கொண்டு வர வேண்டும். சரியா? இது ரெண்டு விஷயம். அப்ப பாருங்க, அப்ப ரெண்டு நிலைமையில் மஃஇல் வசனில் கொண்டு வர வேண்டும். மூணு நிலைமையில் மஃஅல் வசனு, ரெண்டு நிலைமையில் மஃஇல் வசனு. இப்ப கடைசியா ஜீம் பாருங்க, கடைசியா அல் முசல்லா தொழுங்கும் இடமாகிறது, கரீபுன் நெருக்கமாக இருக்கிறது. அல் முத்தனஸ்ஸஹு சுற்றி பார்க்கும் இடமாகிறது, ஆஹ் ஜமீலுன் அழகானதா இருக்கிறது. அப்ப சுற்றி பார்க்கும் இடம்னு அர்த்தம். அசல் இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா பூங்காக்கு யூஸ் பண்ணுவாங்க. சரியா? இப்ப பூங்கா என்பது அழகானதாக இருக்கிறது. இப்ப சுற்றி பார்க்கும் இடம், ஆஹ் அதே போல தொழுகும் இடம். அப்ப இதெல்லாம் மூணு எழுத்து அல்லாத நாலு எழுத்து. சல்லா யு சல்லி அதானே, தனஸ்ஸஹ யதனஸ்ஸஹு இது ஐந்து எழுத்து, சல்லான்றது நாலு எழுத்து ஃபேலு. சரியா? சல்லா யு சல்லில இருந்து வந்துச்சு, இது ஐந்து எழுத்து ஃபேல இருந்து வந்துச்சு. அப்ப அதுக்கெல்லாம் என்ன வசன்ல வரும்னா ஒண்ணுமே இல்லை, இஸ்மு மஃபூலுடைய வசன்ல வரும். மஃபூலுடைய வசன்ல கொண்டு வந்தாவே அந்த இஸ்மு மஃபூல் வசனை எதற்கும் யூஸ் பண்ணுவாங்க, அந்த செயல் நடக்கும் அந்த இடத்தை குறிப்பிடுவார்கள். சரியா? ஆகவே இந்த மூன்று சட்டத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இல்ல ஒன்னொன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்ப எல்லாம் இடத்துக்கு உதாரணம் கொடுத்துட்டாங்க. இப்ப என்ன சட்டம் படிச்சீங்களோ அதை அப்படியோ ஜமானுக்கும் பயன்படுத்தணும். இப்ப சொன்னோம்ல, இந்த மூணுக்கு தான் என்ன வரும், மஃஅல் வசன்ல வரும்னு. இஸ்மு மக்கான் இது இடத்தை குறிக்கிறது அல்லவா? காலத்தை குறிக்கக்கூடியதற்கும் என்னதான் இதே சட்டம் தான். இந்த மூன்றத்திற்கும் காலத்தை குறிக்க, அந்த செயல் நடக்கும் காலத்தை குறிக்க வேண்டும் என்றால் இதே மஃஅல் வசன்ல கொண்டு வர வேண்டும். இந்த மூன்று வகையான ஃபேலுக்கும், இந்த ரெண்டு வகையான ஃபேலுக்கும் காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு இஸ்முல் ஜமான் கொண்டு வர வேண்டும் என்றால் இதே தான், இதே நிபந்தனைகள் தான். அதே போல்தான் இஸ்மு மஃபூலா கொண்டு வந்தால் அது ஜமான் காலத்தையும் குறிக்கும். சரியா? வாருங்கள் பாடத்திற்குள் போலாமா? அல் பஹசு ஆய்வு. இப்ப பாருங்க, அல் கலிமாத்து முல் மல்ஹா வ மஜ்ரா வ மல்அபு வ மஸ்னஉ. மல்ஹா வ மஜ்ரா வ மல்அபு மேல வந்துச்சுல இங்க மல்அபு வ மஸ்னஉன்னு அது அப்படியே படிக்கணும். வ மஸ்னஉ வ மந்தரு வ மதுஹலு என்ற வார்த்தைகளாகிறது. ஃபி ஃபி அம்சிலதி. இப்ப என்ன சொல்றாங்க? ஃபி அம்சலத்தி தாயிஃபதி ஆ, ஆனா அம்சானா முதலாவது. அப்ப முதலாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இந்த அனைத்து வார்த்தைகளாகிறது. வகதாலிகல் கலிமாத்து அவ்வாறே வார்த்தைகள் மஹபீத்து வ மஅதீனு வ மௌரிது வ மௌகிஃபு வல் முசல்லா வல் முத்தனஸ்ஸ. இந்த மஹபீத்து இன்னும் மஅதீன் இன்னும் மௌரித் இன்னும் மௌகிஃப் இன்னும் முசல்லா இன்னும் முத்தனஸ்ஸ என்ற அவ்வாறே இந்த வார்த்தைகள் ஆகிறது. இது இருக்குல்ல பா ஜீம்ல ஃபி அம்சலத்தி தாயிஃபத்தைனி பா வஜா, பானா ரெண்டாவது, ஜீம்னா மூன்றாவது. இப்போ இரண்டாவது மூன்றாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இந்த வார்த்தைகளும் அம்ச முதலாவது பகுதியிலே பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இந்த வார்த்தைகளாகிறது குல்லுஹா இவைகள் அனைத்தும் அஸ்மா உன் மஹூதத்துன் மினல் மசாதிரி மஸ்தர்களிலிருந்து எடுக்கப்பட்ட இஸ்முகளாகும். இப்ப மஸ்தர்களிலிருந்து எடுக்கப்பட்ட பிளந்தெடுக்கப்பட்ட இஸ்முகள் தான். அது நம்ம அதான் சொன்னாலும் அக்ஸாமு முஸ்தக்ல அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கோம். இஸ்மு ஃபாயில், இஸ்மு மஃபூல் ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு இருக்கோம். இஸ்மு தஃலீல் பார்த்தோம். இப்ப இது ஐந்தாவது பாடம். அது முஸ்தக் தான், மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டது தான் எல்லாமே. இதுவும் என்னதுதான், மஸ்தர்ல இருந்து எடுக்கப்பட்டதுதான். லிதலாலத்தி அலா மக்கானி ஹுதூசில் ஃபஅலி, செயல் நிகழ்ந்த இடத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி மஸ்தர்களில் இருந்து எடுக்கப்பட்ட பெயர் சொல்களாகும். வலிதானிக்க இன்னும் அதன் காரணமாகத்தான், இது என்னது, இடத்தின் மீது அறிவிப்பதின் காரணமாகத்தான் யுசம்மா குல்லும் மின்ஹா அந்த வார்த்தைகளில் இருந்து ஒவ்வொன்றும் பெயர் சொல்லப்படும். இஸ்ம மக்கானின் இடத்தை குறிக்கும் பெயர் சொல் என்று இஸ்ம மக்கான் என்று பெயர் சொல்லப்படும். அம்மல் அம்மல் அஸ்மா அல் மக்கானி ஃபி அம்சலத்தி தாயிஃபதி அ அம்சா முதல் பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இஸ்ம மக்கான்களை சிந்தி தஜித் அப்படி சிந்தித்தால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். குல்ல மின்ஹா அந்த இஸ்மு மக்கான்களில் இருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அலா வஸ்னி மஃஅலின் மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். வி ஃபதஹில் ஐனி ஐன் கலிமாவுக்கு ஃபத்தஹை கொண்டு, இந்த இருக்குல்ல ஐன் கலிமாவுக்கு ஐன் கலிமாவுக்கு ஃபத்தஹை கொண்டு மஃப்தஹ் என்ற மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். அஃஆலஹா இன்னும் அந்த வார்த்தைகளின் அந்த இஸ்மு மக்கான்களின் ஃபேல்களை நீ பெற்றுக்கொள்வாய். இம்மா முஅத்தல்லத்தல் ஆஹிரி கமா ஃபில் மிசாலைனில் அவ்வலைனி முதல் இத இரண்டு முதல் இரண்டு உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல கடைசி எழுத்து இல்லத்தாக்கப்பட்டதாக. இம்மா மஃப்தூஹத்தல் ஐனி ஃபில் முலாரிஇ கமா ஃபில் மிசாலைனி தாலியைனி அடுத்து உள்ள இரண்டு உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல முலாரியிலே ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக. இம்மா ஒன்று, அப்போ ஒன்று இல்லத்தாக்கப்பட்டதாக இல்லை என்றால் ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக. வ இம்மா அல்ல இல்லை என்றால் இன்னும் ஒன்று மல்மூமத்தல் ஐனி ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதாக. ஃபில் முலாரியை கமா ஃபில் மாசி கமா ஃபில் மிசாலைனில் அஹீரைனி கடைசி ரெண்டு உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல முலாரியிலே ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். சரியா? இப்ப மூன்று வகையா நம்ம பெற்றுக்கொண்டோம். இப்ப மேல பாருங்க, ஒரு தடவை பாத்துருவோமா? இப்ப மல்ஹா இதுல பாத்தீங்களா கடைசி எழுத்து இல்லத்தாக்கப்பட்டதாக என்ன சொன்னாங்க? அதோடைய ஃபேல் கடைசி எழுத்து இல்லத்தாக்கப்பட்டதாக இருக்கும். இதுல ரெண்டுத்தையும் கடைசி எழுத்து இல்லத்தாக்கப்பட்டதா இருக்கா? ஒன்று இப்படி பெற்றுக்கொள்வாய், அல்லது ஆஹ் என்னது ஐன் கலிமா இல்ல என்ன ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். முலாரியிலே ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய்னாங்களே. அடுத்து இரண்டு உதாரணம் சொன்னாங்களே, அது இந்த ரெண்டு உதாரணம். முதல் ரெண்டு உதாரணம் சொன்னது இந்த ரெண்டு உதாரணம், அடுத்த ரெண்டு உதாரணம்னா இது. சரியா? அப்ப இதுல எப்படி வந்துச்சு? எல் அபு எஸ் நஉ முலாரியில ஐன் கலிமா ஃபத்தஹ்ல முன்னாடியே விளக்கிட்டோம். அப்ப இதுலயும் பாருங்க கடைசி எழுத்து இல்லத்தா இருக்கா ரெண்டுத்துலயும். அப்ப ஒன்று இப்படி பெற்றுக்கொள்வாய், இல்லை என்றால் முலாரி ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக. முலாரி ஐன் கலிமா கடைசி ரெண்டு உதாரணம் சொன்னாங்களே, அது இந்த ரெண்டு உதாரணம் தான். கடைசி ரெண்டு உதாரணத்துல ஐன் கலிமா லம்மு செய்யப்பட்டதாக. எந்தொரு எதுஹுலு சாக்கு லம்மு, அதே போல லாக்கு லம்மு வந்துச்சுன்னா ஐன் கலிமா அப்ப ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக பெற்றுக்கொள்வாய். சரியா?
அதே போல உந்துர் அஸ்மா அல் மக்கானி ஃபி அம்சலத்தி தாயிஃபதி பா, பானா இரண்டாவது. அப்ப இரண்டாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இஸ்மு மக்கான்களை பார். அப்படி பார்த்தால் தஜித் நீ பெற்றுக்கொள்வாய் குல்லம் மின்ஹா, அந்த இஸ்மு மக்கான்களில் இருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அலா வஸ்னி மஃஇலின் பி கஸ்ரில் ஐனி, ஐன் கலிமாவுக்கு கசரை கொண்டு மஃஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் அந்த ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்வாய். அந்த இஸ்மு மக்கான்களிலிருந்து ஒவ்வொன்றையும் மஃஇல் வஸ்னில் பெற்றுக்கொள்வாய். வைதா ததப்பர்த அஃஆல ஹாதிஹில் அஸ்மாஇ, இந்த இஸ்முகளின் ஃபேல்களை நீ சிந்தித்தாயானால், இந்த இஸ்முகள்னா எந்த இஸ்முகள், பால உள்ள இரண்டாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள இந்த இஸ்மு மக்கான்களின் ஃபேல்களை நீ சிந்தித்தாயானால் வஜத்தஹா, அந்த ஃபேல்களை நீ பெற்றுக்கொள்வாய். அலா நௌஐனி, இரண்டு வகையின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். என்னென்ன வகைன்னு பார்ப்போமா? அந்நவுல் அவ்வலு, முதலாவது வகையாகிறது சஹீஹுல் ஆஹரி ஆஹிரி, சஹீஹுல் ஆஹிரி கடைசி சஹி கடைசி எழுத்து சஹீஹாக இருக்கும். மக்சூருல் ஐனி ஃபில் முலாரி, முலாரியிலே ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதாகவும் கடைசி எழுத்து சஹீஹானதாகவும் இருக்கும். கமா ஃபில் மிசாலை நிலவலினி, முதல் இரண்டு உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல. வநௌஉ சானி, இன்னும் ரெண்டாவது ரெண்டாவது வகையாகிறது மிசாலுன் சஹீஹுல் ஆஹிரி, மிசாலாக இருக்கும். மிசால்னா ஃபா கலிமா இல்லத்தாக இருக்கும், கடைசி எழுத்து சஹீஹானதாக இருக்கும். கமா ஃபில் மிசாலைனி தாலியைனி, அடுத்து உள்ள ரெண்டு உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல. வாங்க இதையும் இதையும் பார்த்துருவோமா? இப்ப பாருங்க, மஹ்பித் மாஅதின் சஹீஹுல் சஹீஹுல் ஆஹிர், கடைசி கடைசியா என்ன தா தானே நூன் தானே. அப்ப ச கடைசி எழுத்து என்னவா இருக்கு? சஹீஹா இருக்கா இல்லத்தா? இல்ல வாவ் அம்சாயா வாவ் அலிஃபியாவை தவிர எல்லாமே என்னதான் ஆஹ் சஹீஹ் தான். இப்ப சஹீஹா இருக்கா? அதே போல ஒன்னொன்னு என்ன சொன்னாங்க? ஐன் கலிமா யஹ்பிது, பாக்கு என்ன வந்துச்சு? கசர் தானே. யஅதினு, இங்க என்ன வந்துச்சு? ஐன் கலிமாவுக்கு கசர் தானே, முதாரியான ஃபேல கசர் வந்துச்சா? இது ஒரு வகை. இரண்டாவது வகை மிசாலாக இருக்கும். இது ரெண்டும் வாவ் வாவ் வந்திருக்கா? அப்ப ஃபா கலிமா இல்லத்து. அதே போல கடைசி எழுத்து சஹீஹா இருக்கணும். தால் ஃபா ஆஹ் என்னவா இருக்குது? சஹீஹா இருக்கா? இப்ப இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம பெற்றுக்கொண்டோம். வாருங்கள் இப்ப அடுத்து பாருங்க, உந்தூர் அஸ்மா அல் மக்கானி, ஆஹ் இது படிச்சாச்சா? அடுத்து பாருங்க, ததப்பர் இன்னும் சிந்தி, இஸ்மைல் மக்கானி, இஸ்மு இரண்டு இஸ்மு மக்கானி சிந்தி ஃபி மிசாலை அத்தாயிஃபதி ஜீம், ஜீம்னா மூன்றாவது. இப்ப மூன்றாவது பகுதியின் இரண்டு உதாரணங்களிலே உள்ள இரண்டு இஸ்மு மக்கான்களை நீ சிந்தி. அப்ப ரெண்டு உதாரணம் கொடுத்தாங்களே ஜீம்ல, அந்த ரெண்டு இஸ்மு மக்கானை சிந்தி. அப்படி சிந்தித்தா தஜித் நீ பெற்றுக்கொள்வாய். குல்லம் மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றையும், அந்த ரெண்டு இஸ்மு மக்கான்களிலிருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அலா வசனி இஸ்மில் மஃஊல், இஸ்மு மஃஊல் என்ற வசனின் பிரகாரம் பெற்றுக்கொள்வாய். ஆஹ் வஃஅல குல்லிம் மின்ஹுமா, அவ்விரண்டு அந்த ரெண்டு இஸ்மு மக்கான்களிலிருந்து ஒவ்வொரு இஸ்மு மக்கானின் ஃபேலையும் நீ பெற்றுக்கொள்வாய். கைர சுலாசியின், மூன்றெழுத்தை அல்லாத, மூன்றெழுத்தை சார்ந்தது அல்லாததாக பெற்றுக்கொள்வாய். இப்போ மூன்றெழுத்து இல்லாததாக பெற்றுக்கொள்வோம். பாருங்க, அல் முசல் முசல்லா என்பது மஃபூல் வசன், சரியா? அதே போல முத்தனசஹ் என்பதும் மஃபூல் வசன்ல தான் இருக்கு. அப்ப ரெண்டும் அப்படிதான் பெற்றுக்கொண்டோம். அதே போல இது நாலு எழுத்து சல்லா யுசல்லி, அதே போல தனச அஞ்சு எழுத்து ஃபெல். அப்ப மூன்று எழுத்து இல்லாததானே இருக்கு, மூன்று எழுத்தும் இல்ல. அதே போல மஃபூல் வசன்ல என்ன செஞ்சோம், பெற்றுக்கொண்டோம். சரியா? கதாலிக்க இவ்வா அவ்வாறுதான் யுசாகு சீகா எடுக்கப்படும். மினல் மஸ்தரி, மஸ்தரிலிருந்து சீகா எடுக்கப்படும். ஆஹ் மஸ்தர்ல லஃப்லுன், ஒரு லஃப்ல் ஒரு வார்த்தை மஸ்தர்ல இருந்து சீகா எடுக்கப்படும். எந்த வார்த்தை? எதுல்லு அலா ஜமானில் ஃபஅலி, ஒரு செயலின் காலத்தின் மீது அறிவிக்குமே அத்தகைய லஃப் வார்த்தையும் மஸ்தரிலிருந்து அவ்வாறே சீகா எடுக்கப்படும். இப்ப இவ்வளவு நேரம் பேசுனது மக்கான். மக்கானுக்கு எப்படி எடுக்கணும்னு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. மேல என்ன படிச்சீங்களோ அது எல்லா சட்டமும் அவ்வாறுதான் என்ன செய்யப்படும், ஒரு காலத்தின் மீது அறிவிக்கும் வார்த்தையும் மஸ்தரிலிருந்து என்ன செய்யப்படும், சீகா எடுக்கப்படும், வடிவமைக்கப்படும். ஒய்சம்மா இஸ்ம ஜமானின், இன்னும் அந்த வார்த்தைக்கு பெயர் சொல்லப்படும் இஸ்ம ஜமானின், இஸ்மு ஜமான் என்று பெயர் சொல்லப்படும், காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொல் என்று. வஹுவ ஃபி ஹுக்மிஹி, இன்னும் அந்த இஸ்மு ஜமான் என்பது ஃபி ஹுக்மிஹி அந்த அதனுடைய சட்டத்திலேயும், இஸ்மு ஜமானின் சட்டத்திலேயும், வௌசானிஹி இன்னும் அந்த இஸ்மு ஜமானின் வசன்களிலேயும் அந்த இஸ்மு ஜமான் என்பது க இஸ்மில் மக்கானி, இஸ்மு மக்கானை போன்றே இருக்கும். மின் கைரி ஃபர்கின், எந்த வேறுபாடும் இன்றி இஸ்மு மக்கானை போன்றே இருக்கும். அதோட சட்டங்கள் மேல படிச்சோம்னா சட்டம் மஃஅல் வசன் எப்போ வரணும், மஃஇல் வசன் எப்போ வரணும், இஸ்மு மஃபூல் எப்போ வரணும்னு சட்டம் படிச்சோம்ல. அதே போல ஆஹ் அதோட வசன்களையும் படிச்சோம், மஃஅல் மஃஇல், அதே போல மஃபூல் அதோடைய வசன்களும் படிச்சோம். அதோட சட்டங்கள், சட்டம்னா இப்படி வந்தா இப்படி வரணும், இந்த மாதிரி வந்தா இந்த மாதிரி வரணும்னு சட்டங்கள் படிச்சோம்ல. மூணு இதுக்கு மூணு சொல்லி கொடுத்தாங்க, இது ரெண்டு சொல்லி கொடுத்தாங்க. மிச்ச வைர சுலாசி எல்லாம் இஸ்மு மஃபூல் வசன் சட்டங்கள் படிச்சோம்ல. அந்த சட்டத்திலையும் வசன்களிலையும் என்னதுதான் இஸ்மு மக்கானை போன்றேதான் இருக்கும். சரி, அதுக்கு சில உதாரணங்களும் நம்மளுக்கு சொல்லி தராங்க. என்ன சொல்லி தராங்க? சில உதாரணங்கள். வாருங்கள், இப்பொழுது அந்த உதாரணங்களை படித்து இந்த பாடத்தை பார்ப்போமா? இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க. மர்ஹல் இங்க இருக்கு பாருங்க. மர்ஹலு லீஃபி, மர்ஹலு லைஃபி, மர்ஹலு லைஃபி கதன். சரியா? விருந்தாளி பயணம் செய்யும் காலமாகிறது, நாளாகிறது, கதன் நாளையா இருக்கும். அப்ப விருந்தாளி பயணம் செய்யும் நாள் என்பது காலையா இருக்கும். இப்ப கா பயணம் செய்யும் நேரம்னு அர்த்தம். விருந்தாளி பயணம் செய்யும் நேரமாகிறது கதன் நாளா இருக்கும். வ மஹ்பிது சுய், என்னது இங்க என்ன கொடுத்திருக்காங்க? சூன் கொடுத்திருக்காங்க. சுய்யாஹி, சுய்யாஹ் என்றாலும் என்னதுதான்? ஆஹ் சுற்றுலா ஆஹ் சுற்றுலா பயணிகள்னு அர்த்தம். அப்ப சுற்றுலா பயணிகள் இறங்கும் காலம், இறங்கும் நேரமாகிறது ஃபி மிஸ்ர, மிஸ்ர் தேசத்தில், எகிப்து தேசத்தில் சுற்றுலா பயணிகள் இறங்கும் நேரமாகிறது. ஃபஸ்லு குளிர்காலமாய் இருக்கும். வ முல்தகல் ஜம்ஐனி இரண்டு. அப்ப முல்தகானா சேரும் இடம், சந்திக்கும் இடம், சந்திக்கும் நேரம், சந்திக்கும் நேரமாகிறது. இரண்டு கூட்டம், இரண்டு கூட்டத்தினர் சந்திக்கும் நேரமாகிறது. ஆஹ் என்னவாக இருக்கும்? அல் அஹது ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும். சரியா? அப்ப பாத்தீங்களா, மர்ஹல் மஃஅல் வசன்ல வந்துச்சு. யானா இதோடைய என்ன வரும்? இது மேல சொன்ன இதோட ரஹலா இருக்குல்ல, அதோடைய முலாரி எப்படி வரும்? ஆஹ் ஹா வரும். எர்ஹலு. இப்ப எர்ஹலு, அப்ப ரா ஃபா கலிமா ஹா ஐன் கலிமா லாம் லாம் கலிமா. இப்ப ஐன் கலிமாவுக்கு ஃபதஹ் வந்தால், முலாரியில் ஐன் கலிமாவுக்கு ஃபதஹ் வந்தால் எர்ஹலு. இப்ப ஹாக்கு என்ன வருது? எர்ஹ ஃபதஹ் தானே வருது. இப்ப ஐன் கலிமா முலாரிக்கு ஃபதஹ் வந்தால் அதோட இஸ்மு மக்கான் மஃஅல் வஸ்னு. அதே போல் தான் இஸ்மு ஜமான் என்ன செஞ்சிருக்கோம்? மஃஅல் வஸ்ன். அதே சட்டம் தானே சொல்லியிருக்கோம். இப்ப அதனாலதான் மஃஅல் வஸ்னு. அதே போல இறங்கும் காலம், இப்ப மேல சொன்ன அதே வார்த்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இடம் என்ன, ஆனா அர்த்தம் மட்டும் என்ன செய்யறோம்? காலம்னு அர்த்தம் வைக்கிறோம். ஒன்றும் இல்லை, அது இடத்துக்கு தோதுவாக நாம் அர்த்தம் வைத்துக் கொள்ள வேண்டும். இடத்தை குறிப்பதாக இருந்தால் இடம்னு அர்த்தம் வச்சுக்கணும், இடம் இறங்கும் இடம்னு. காலத்தை குறிப்பதாக இருந்தால் இறங்கும் காலம் என்று அர்த்தம் வைத்துக் கொள்ள வேண்டும். வாசகத்தை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அதோடைய அர்த்தம் விளங்கிவிடும். இப்ப இது யஹ்பிது, அப்ப முலாரியான ஃபஅலில் ஐன் கலிமாவுக்கு கசர் வருகிறது, கடைசி எழுத்து சஹீஹாக இருக்கிறது. அப்படி இருந்தால் மஃஇல் வசனு. அதனால இது மஃஇல் வசன் வந்துச்சு. முல்தகா என்பது ஐந்து எழுத்து ஃபஅல். இல்தகா அப்படின்னு ஐந்து எழுத்து ஃபஅல். இப்ப ஐந்து எழுத்து மூணு எழுத்தை தாண்டி போயிட்டாவே என்னதான் நாலு அஞ்சு ஆறா இருந்தாவே மஃஊல் வசன்ல தான் கொண்டு வரணும். அதனால தான் இங்க மஃஊல் வசன்ல கொண்டு வந்தாங்க. அதே இஸ்மு மக்கானுடைய சட்டம் தான் இஸ்மு ஜமானுக்கும். இப்ப பாருங்கள் கவாயிது சட்டங்கள் நூத்தி நாற்பத்தி ஒண்ணு, நூத்தி நாற்பத்தி ஓராவது சட்டம். இஸ்ம ஜமானி வல் மக்கானி, காலத்தை இன்னும் இடத்தை குறிக்கக்கூடிய அந்த இரண்டு பெயர் சொல்களாகிறது. இஸ்மானி இரண்டு இஸ்மா இருக்கும். மசூகானி மினல் மஸ்தரி, மஸ்தரிலிருந்து சீகா எடுக்கப்பட்ட ரெண்டு இஸ்மா இருக்கும். வடிவமைக்கப்பட்ட ரெண்டு பெயர் சொல்களாக இருக்கும். லிதலாலத்தி அலா ஜமானில் ஃபஅலி அவ் மக்கானிஹி, ஒரு செயலின் காலத்தையோ அல்லது அந்த செயலின் இடத்தின் மீது அறிவிப்பதற்காக வேண்டி மஸ்தர்களிலிருந்து சீகா எடுக்கப்பட்ட ரெண்டு இஸ்மா இருக்கும். இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் அரபியில் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நாம் மரணம் மனனம் செய்து கொள்ள வேண்டும். அப்ப பாருங்க நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது யுசாகானி, இன்னும் அவ்விரண்டும் இஸ்மு ஜமான் இஸ்மு மக்கான் என்பது சீகா எடுக்கப்படும். மின சுலாசி மூன்றெழுத்தை சார்ந்த ஃபஅலில் இருந்து சீகா எடுக்கப்படும். அலா வஸ்னி மஃஅலின், மஃஅல் என்ற வஸ்னின் பிரகாரம் சீகா எடுக்கப்படும். இதா கானல் ஃபஅலு நாக்கிசன், ஃபஅல் எப்படி ஆகியிருந்தால் நாக்கிஸாக ஆகியிருந்தால், அதாவது லாம் கலிமா இல்லத்தானதாக ஆகியிருந்தால் மஃஅல் வஸ்னிலே. அவு கானல் முலாரி மஃதூஹல் ஐனி அவு மல்மூமஹா, அல்லது அந்த முலாரி முலாரியான ஃபஅல் ஐன் கலிமா ஃபத்தஹ் செய்யப்பட்டதாக ஆகியிருந்தால், அவு மல்மூமஹா அந்த ஐன் கலிமா லம்ம செய்யப்பட்டதாக ஆகியிருந்தால் மஃஅல் வஸ்னின் பிரகாரம் சுலாசியிலிருந்து சீகா எடுக்கப்படும். அந்த இஸ்மு ஜமானும் இஸ்மு மக்கானும் சீகா எடுக்கப்படும். நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம், நாக்கிஸா இருந்தாலும் மஃஅல் வஸ்ன் தான், முலாரியில் ஐன் கலிமா ஃபத்தஹா இருந்தாலும் ஆஹ் மஃஅல் வஸ்ன் தான். அதே போல ஐன் கலிமா லம்மா இருந்தாலும் மஃஅல் வஸ்ன் தான். வலா அஸ் வஅலா வஸ்னி மஃஈலின், மஃஈல் வஸ்னின் பிரகாரம் எடுக்கப்படும். இதா கானல் ஃபஅலு சஹீஹல் ஆஹரி, அப்ப கடைசி எழுத்து சஹீஹாக அந்த ஃபஅல், இதா கானல் ஃபஅலு ஃபஅல் ஆகியிருந்தால் கடைசி எழுத்து சஹீஹானதாக மக்சூரல் ஐனி, ஐன் கலிமா. சரியா? அப்ப ஆஹிரின் படிக்கணும், இங்க ஆஹரின் போட்டிருக்கு, என்னன்னு படிக்கணும்? ஆஹிரின் படிக்கணும். சரியா? சஹீஹல் ஆஹிரி கடைசி எழுத்து சஹீஹானதாகவும் மக்சூரல் ஐனி ஐன் கலிமா கசர் செய்யப்பட்டதாகவும் ஃபில் முலாரி முலாரியிலே ஐன் கலிமா கசர் செய்யப்பட்ட கடைசி எழுத்து சஹீஹாக அந்த ஃபேல் ஆகியிருந்தால் அவு கான மிசாலன், அப்ப ஃபா கலிமா இல்லத்தானதாகவும் சஹீஹல் ஆஹிரி கடைசி எழுத்து சஹீஹானதாகவும் அந்த ஃபேல் ஆகியிருந்தால் முஃபீல் வசனின் பிரகாரம் சீகா எடுக்கப்படும். இந்த மேலே படிச்சோம்ல. இப்ப அடுத்து பாருங்க நூத்தி நாற்பத்தி நாலாவது சட்டம், ஆஹ் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது சட்டம் பாருங்க. இப்போ யுசாகானி மின் கைரி சுலாசியி, மூன்று எழுத்து அல்லாத மற்றதில் இருந்து சீகா எடுக்கப்படும். இஸ்மும் ஜமானும் இஸ்மும் மக்கான் இரண்டும் சீகா எடுக்கப்படும். அலா வஸ்னி இஸ்மில் மஃஊலி, இஸ்மு மஃஊ இஸ்முல் மஃஊலின் வஸ்னின் பிரகாரம் சீகா எடுக்கப்படும். இப்ப அதுக்கு என்ன இஸ்மு மஃஊல் வஸ்ன் வருமோ, இப்ப அஃஅலனா முஃஅல், அதே போல க ஃபஅல வஸ்ன்னா முஃஅல். சரியா? அதே ஃபஅல வஸ்ன்னா முஃபாஅல். அதுக்கு என்ன இஸ்மு மஃஊல் வருமோ அதே இஸ்மு மஃஊல் இஸ்மு மஃஊலுடைய வஸ்னின் பிரகாரமே மூன்று எழுத்து அல்லாத மற்றதிலிருந்து இஸ்மு மக்கானும் இஸ்மு ஜமானும் சீரா எடுக்கப்படும். பாருங்கள், தொடர்ந்து அடுத்தடுத்த பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.